வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மரங்கள், தெய்வீக மூலிகைகள், குறிப்பாக தலவிருட்சமாக விளங்கும் மரங்களின் செடிகளின் பயன்கள் பாரம்பரிய மருத்துவத்தில், அதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மகிழ மரம். மரங்கள் பலவித தன்மைகளை கொண்டவையாக இருக்கும்போது நமக்கு உயிர்காற்றை தடையின்றி வழங்கும் மரங்கள், நீர்வளத்தை காக்கும் மரங்கள், பயன் தரும் காய்கள் மற்றும் கனிகள் தரும் மரங்கள், நறுமணமூட்டும் மலர்களை தரும் மரங்கள், விவசாய உபகரணங்களை தரக்கூடிய மரங்கள், வீட்டு உபயோகப் பொருட்களை தரும் மரங்கள் என்று இப்படி எண்ணற்ற மரங்கள் நம் அருகாமையில் இருக்கின்றன. சில மரங்கள் பயன்களடைய நாம் அவற்றை வெட்டி பயன்படுத்துகிறோம். ஆனால் அப்படி செய்ய வேண்டிய ஒரு தேவை இல்லாத போதும் செய்கிறோம். நாம் அவற்றின் அருகே சென்றாலோ நறுமண மலர்கள் எல்லாம் நம் வழியில் மரங்களின் கீழ் பூத்து கொட்டி கிடக்கும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த மரம்தான் மகிழ மரம். மகிழ மரம் மலர்களை தரும் மரங்கள் தெய்வீக ஆற்றலுடன் தொடர்புடையவை. மகிழ மரங்கள் திருத்தலங்களில் தலமரமாக மட்டுமில்லை, அவை புனிதத்தின் நல் ஆற்றலில் மனிதருக்கு கல்வி கேள்விகளில் ஞானம் தரும் ஞான மரமாகவும் குரு மரங்களாகவும் திகழ்கின்றன. வியாழக்கிழமை மகிழ மரத்தை வணங்கி வருவோருக்கு அறிவு தெளிவு உண்டாகும். நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையார் உறையும் திருவண்ணாமலை திருத்தலத்தில் தலமரமாக விளங்குவது மகிழ மரம். பல சிவன் கோயில்களில் தலமரமாக மகிழ மரம் இருந்தாலும் தனிச்சிறப்பாக திருவண்ணாமலை மரம் என்று அழைக்கப்படுகிறது. மகிழ மரம் சிவனுக்கு உகந்த மரமாக மட்டுமல்ல, சூட்ட உகந்த மலர்களையும் மகிழ மலர்கள் தருகின்றன. சிவபெருமானுக்கு உகந்த மலர்களை தருவதில் மகிழ மரங்கள் சிவமல்லி மலர்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. தமிழ் கடவுள் முருகனுக்கும் பெருமாளுக்கும் உகந்த மலராகவும் மகிழ மலர்கள் திகழ்கின்றன. தமிழகத்தின் தொன்மையான மரமான மகிழ மரம் எல்லா இடங்களிலும் தழைத்து செழித்து வளரும் இயல்புடையது. தமிழ் மலைத்தொடர்களிலும் அதிக அளவில் வளர்கிறது. இலைகள், காய், கனி, மலர்கள் மற்றும் மரப்பட்டைகள் மனிதர்களுக்கு பயன் தருபவையாக அமைந்துள்ளது. மகிழ மரங்கள் வீடுகள், பூங்காக்கள் மற்றும் சுற்றுலா மையங்களில் இவற்றின் அற்புத நறுமணத்துக்காகவும் அழகுக்காகவும் நிழல் தரும் தன்மைக்காகவும் அதிக அளவில் வளர்க்கப்படுகிறது. மகிழ மரங்கள் வெப்பமாக வெளிப்புறத்தை குளிர்ச்சியாக்கும் தன்மை மிக்கவை. காற்றில் உள்ள தூசு நச்சுகளை வடிகட்டி நல்ல காற்றை அளித்து சுற்றுச்சூழலை காக்கும் ஆற்றல் மிக்கவை. நறுமணத்தை முகர்ந்தாலே மனதிற்கு அமைதியும் உற்சாகத்தையும் வழங்கக்கூடிய மகிழ மலர்கள் உடல் வலிமைக்கு மருந்தாகவும் பயன்படுகிறது. உடலை குளிர்வித்து உடல் நச்சுகளை போக்கும் வல்லமை மிக்க ஒரு மரம்தான் மகிழ மரம். கருவேலம் தொழில் தினமும் பல் துலக்கி அதன் பின்னர் மகிழ மரத்தின் இலைகளை காய்ச்சி நீரில் வாய் கொப்பளித்து வர பல் தொடர்பான வியாதிகள் மற்றும் ஈறு பாதிப்புகள் அகலும். மகிழம் காயை வாயில் இட்டு மென்று துப்ப பல் ஆட்டம் நீங்கும். மகிழ மலர்களில் இருந்து வாசனை எண்ணெய் மற்றும் வாசனை பொடி தயார் செய்யப்படுகின்றன. மகிழ எண்ணெயுடன் சந்தன எண்ணெயும் கலந்து உயர் மதிப்பு மிக்க வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுகிறது. இவை மலர் மருத்துவத்தில் மனநல பாதிப்புகளை சரி செய்யும் அற்புத மருந்துகளாக பயன்படுகின்றன. மகிழ மலர்களிலிருந்து தயாரிக்கப்படும் வாசனை எண்ணெய் நறுமணமிக்க ஊதுவத்திகளில், சாம்பிராணி போன்ற வாசனை பொடிகளில் சேர்க்கப்படுகின்றன. மகிழ மலர் பொடி தலைவலி போன்ற பாதிப்புகளை போக்க மூக்கின் வழியே உள்ளிழுக்கும் மருத்துவ மூக்குப்பொடியாகவும் பயன் தருகிறது. மகிழ மர பழங்களில் சாப்பிட வயிற்றுப்போக்கு கட்டுப்படும். மகிழ மர விதைகளை அரைத்து வெண்ணெயில் கலந்து சாப்பிட உடல் சூடு குறையும். மகிழ மரத்தின் அடியில் கயிற்றுக்கட்டிலில் படுத்து வர மனதுக்கு இதமளிக்கும் குளுமையான சூழலில் ஆழ்ந்த உறக்கம் வரும். உடல் அசதிகள் மற்றும் உடல் சோர்வு நீங்கி மனம் புத்துணர்வாகும். மேலும் மகிழ மரத்தின் காற்று உடலின் இயக்கத்தை சீராக்கும் தன்மை கொண்டது என்று சொல்லி இவ்வளோ விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. மகிழ மரம் பேரே மகிழ்ச்சியை கொடுக்கும் மரம். இங்கே நம்ம பாண்டிச்சேரியில் சின்னபாபு சமுத்திரத்தில் இருக்கிற படேசாஹிப் கோயிலில் மிக பழமையான ஒரு மகிழ மரம் உண்டு, தல விருட்சமாக. ஸோ இந்த மாதிரி எங்கள் ஊர், நான் பிறந்த ஊர், எங்கள் குலதெய்வ கோயில் இல்லை, நான் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு 10 வயது வரை நான் வாழ்ந்த ஊருங்கிறதுனால எனக்கு ஞாபகங்கள் உண்டு. எங்கள் கோயிலில் ஒரு மகிழ மரம் இருந்தது, இப்போ இல்லை. ஸோ அதில் பழுக்கும் பழத்து, ஒரு பழத்துக்கு 2 பழத்துக்காக எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கிறோம் சாப்பிட்றதுக்குங்கிறது பசுமையாக நினைவுகளில். வாழ்க வளமுடன்.